ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது நம்முடைய சுடச்சுட சினிமா. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பிரபல பாடகியும் இசையமைப்பாளர் இளையராஜாவோட மகளுமான பவதாரணி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சமீபத்தில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தாங்க. இவங்க மறைவுக்கு முன்னாடி பவதாரணி பேட்டி கொடுத்த ஒரு வீடியோ சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக பரவிட்டுருக்குங்க. அந்த வீடியோவில் பவதாரணி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்களோட சின்ன வயசுலேருந்தே அப்பா கம்போசிங் போவார். லீவில் மட்டும்தான் நானும் யுவனும் அண்ணான்னு எல்லாருமே அங்கே போவோம். ஒரு ரூமில் அண்ணாவும் இன்னொரு ரூமில் யுவனும் கம்போசிங் பண்ணுவாங்க. நான் தான் எல்லா ரூமுக்கும் மாறி மாறி போய் பார்த்துட்ருப்பேன். அவங்களுக்கு முதல்ல நான் தான் ட்ராக் சிங்கராக இருந்தேன். அண்ணனுக்கு தான் அதிகமாக ட்ராக் பாடியிருக்கேன். காலப்போக்கில் வீட்லேயும் இது நடைமுறை ஆயிடுச்சு. ஏன்னா காலையில் எழுந்ததுமே அம்மா சீடி போடுவாங்க. அது பெரும்பாலும் வெஸ்டர்ன் மியூசிக்காக தான் இருக்கும். அப்படி தான் எங்களுக்கு பொழுதே விடியும். மியூசிக்கு நடுவில் தான் எங்களோட எல்லா வேலைகளையும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்போம். வீட்டில் எப்போவுமே மிருதங்க சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் யுவன் பாட்டு பாடிக்கிட்டே இருப்பார். எல்லா சத்தமும் சேர்ந்து ஒரே மன உளைச்சலாக இருக்கும். சில நேரங்களில் அழுகிற நிலைக்கு கூட வந்துடுவேன். இப்படி நான் அழும்போதெல்லாம் என்னை தேத்தினது அம்மாவாக தான் இருக்கும் அப்படின்னு அவங்களோட பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பா எல்லா இடங்களை போலவே வீட்டில் கூட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கராராக தான் இருப்பார். எங்களோட வீட்டு டைனிங் டேபிளில் தான் எல்லோரும் அவங்க அவங்க இசையமைச்ச பாடல்களை அப்பா கிட்ட போட்டு காட்டுவோம். அது கேட்ட பிறகு அப்பா அதில் கரெக்ஷனும் செய்வார். அப்பாவுக்கும் நிறைய பாட்டு பாடியிருக்கேன். அப்போ எனக்கு எதுவும் பெருசாக தெரிஞ்சதில்லை. அப்பா என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே பாடுவேன். பின்னால் தான் என் குரலை பற்றியே நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்படி பாடலாம், இதை இப்படி மாற்றலான்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்பா கிட்ட பாடும்போது மட்டும் அவர் சொல்கிறத செய்யணுன்ற ஒரு பதட்டம் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். பெரும்பாலும் எங்கள் அப்பா கார்த்திகிட்ட தான் இசையை பற்றி பேசுவார். என்கிட்டயோ யுவன்கிட்டயோ அதிகம் பேச மாட்டார். அவருக்கு கார்த்தி அண்ணா தான் எப்பவும். கோவா படத்தில் வர ஏழு ஏழு தலைமுறைன்ற பாடல் எங்கள் குடும்ப பாடலாகவே மாறிடுச்சு. அதை அவங்க எங்கள் நாலு பேருக்காகவே பாடின மாதிரியும் இருந்தது. எனக்கு அந்த படத்தில் ரெண்டு லைனாவது கொடுக்கணும்னு அடம் பிடிச்சி தான் அந்த பாட்டையே நான் பாடினேன். இந்த மாதிரி அவங்க பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. என்னவே அவங்க மறைஞ்சாலும் அவங்க குரலும் இந்த மாதிரி பேட்டிகள் மூலமாகவும் அவங்க இன்னும் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மறைஞ்சாலும் இந்த உலகம் இருக்க வரைக்கும் அவங்களுடைய குரல் மறையாது. என்னதான் அவங்க இந்த பேட்டியில் சிரிச்சுக்கிட்டே அதை சொல்லி இருந்தாலும் ஏனோ இப்போ கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாகவே இருக்குங்க. எவ்வளவு மன உளைச்சல் இருந்திருக்கும் அவங்கக்கிட்ட. ஏன்னா தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலேயே நிறைய அடிபட்டு ஒரு கஷ்டமான வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்திருக்காங்க. இளையராஜாவுக்கு இசை தான் முக்கியன்றது இதை கேட்கும் போதே நமக்கு நல்லா புரியும். அதை தன்னுடைய பிள்ளைகள்கிட்டையும் அவர் எதிர்பார்த்துருக்காருன்றதும் தெரியுது.
ஏன்னா தன்னுடைய பர்சனல் லைஃப்லேயே ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க. தன் ஆசையாக காதலிச்ச ஒருத்தரையே கைப்பிடிச்சு கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அந்த கல்யாணம் ரொம்ப நாள் நீடிக்கலன்னு சொல்லப்படுதுங்க. தன்னுடைய காதல் திருமணம் தோல்வி அடைஞ்சது அடுத்து தன்னோட அப்பா வீட்டில் தான் அவங்க வந்து இருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு. இதற்கிடையில் அவங்களுக்கு அவங்க அம்மாவை தவிர்த்து பெருசாக எந்த ஆறுதலும் கிடைக்கலையோன்னு தாங்க தோணுது. ஆனால் பவதாரணி இறப்புக்கு பின்னாடி தாங்க அது தெரியுது. இந்த வீடியோவை கேட்ட ஒரு சிலர் அப்பா குருவாக இருக்கிறதுல ஓகே, அதில் எந்த தப்பும் இல்லை, ஆனால் வீட்டில் கூட இந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருந்தால் அந்த இடம் எவ்வளோ மன உளைச்சல்கள் இருக்கிற ஒரு இடமா இருக்கும், ஏன் இந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் அவங்கவுங்க கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இளையராஜாவை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயமும் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இளையராஜா நாற்பத்தேழு வருடங்களாக தன்னுடைய இசையால் ரசிகர்களை கட்டி போட்ட ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளர். எந்த கருத்தாக இருந்தாலும் தைரியமாக தயங்காமல் பேசுகிறவர் தான் இளையராஜா. இதனாலேயே அவர் நிறைய சர்ச்சைகள்லையும் சிக்கியிருக்கார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இளையராஜாவோட மனைவி ஜீவா மாரடைப்பால் காலமானாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த செய்தியை கேட்டதும் இளையராஜாவோட தம்பியான கங்கை அமரன் உடனே தன்னோட அண்ணியோட முகத்தை பார்க்க அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு. ஏற்கனவே இளையராஜா கங்கை அமரனுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருந்த ஒரு நேரம். இதனால இளையராஜா கங்கை அமரனை வீட்டுக்குள்ள உள்ளேயே வரவிடலையாம். உடனே அவர் நடு ரோட்ல நின்று கத்தி அழ தொடங்கியிருக்கார். அதன் பின்னாடி இதை பார்த்த ஒரு சில பிரபலங்கள் நேராக இளையராஜா கிட்டே போய் கங்கை அமரனுக்காக அவர்கிட்ட பேசியிருக்காங்க. அவரை இறுதிச் சடங்குல கலந்துக்க விடுங்கன்னு அவர்கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து தான் அவர் தன்னுடைய தம்பியான கங்கை அமரனையே வீட்டுக்குள்ள அழைச்சிருக்காராம். இத்தனைக்கும் இளையராஜாவோட மனைவி தன்னுடைய சொந்த அக்கா மகள் தான் அப்படின்னா அப்போ கங்கை அமரனுக்கும் அவங்க அக்கா மகள் தான்றது குறிப்பிடத்தக்கது. அவர் எவ்வளோ ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸருன்றது இந்த ஒரு விஷயத்துலேயே தெரிஞ்சிருக்கும். இது எந்த அளவுக்கு நல்லது அல்லது எந்த அளவுக்கு தப்பானதாக இருக்குன்னு எனக்கு சொல்ல தெரியலங்க. ஏன்னா நிறைய பேர் இது உணர்வுகளை உதாசீனப்படுத்துறதா சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இதை கேட்கும்போது இளையராஜாவை பற்றி என்ன தோணுது? உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி இது மாதிரி நிறைய சினிமா நியூஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறு ஒரு சூப்பர் வீடியோவில் நான் உங்களை அன்டில் then பாய்.